ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம் and welcome back to our channel. எல்லாரும் ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். நானும் ரொம்பவே நல்லா இருக்கேன். மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், லாஸ்ட் வீக் நாங்கள் திருப்பதி போனோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் விசிட் திருப்பதிக்கு. ஸோ நாங்கள் மட்டும் வந்து போகலை, ஒசூர்லேருந்து என்னோட சிஸ்டர் இன்லா அண்ட் எல்லாருமே வந்து வந்திருந்தாங்க. அவங்க வந்து பஸ்ஸில் வந்திருந்தாங்க. எல்லாருமே வந்து திருப்பதியில் ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி பிளானு. சாட்டர்டே மார்னிங் 11 o'clock சாத்தூர்லேருந்து train book பண்ணியிருந்தோம் டைரெக்டாக திருப்பதி ஸ்டேஷனுக்கு. நைட் வந்து 12:30க்கு ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ மார்னிங் 11 o'clock தான் ட்ரெயின் அப்படின்றதுனால பிரேக்ஃபாஸ்ட் வந்து வீட்டிலேயே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். லஞ்சுக்கு மஷ்ரூம் பிரியாணி பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயாச்சு. இந்த மாதிரி ட்ரெயின் ட்ராவல் பண்ணும்போது எனக்கு மேக்ஸிமம் ஃபுட் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வச்சு சாப்பிட்றது ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு வந்து அது பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நைட் டின்னர் மட்டும் வெளியில் வாங்குறதா வந்து பிளானு. ஜோலார்பேட்டை வரவுமே வந்து ஃபுட் ஆர்டர் பண்ணியிருந்தோம். தோசை சப்பாத்தி தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். நான் நினச்சேன் ஒரே பாக்ஸில் வரும், சிம்பிளாக சாப்பிட்டுட்டு தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து எல்லாமே பார்சல் தான். ஸோ ஒவ்வொன்றத்தையும் எடுத்து கலட்டி சாப்பிட்றதுக்குள்ள ரொம்ப லேட் ஆகிடுச்சு. எனக்கு ரொம்ப வந்து டென்ஷன் ஆகிடுச்சு சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளேயும். பாப்பா வேற ட்ரெயினில் ஏறினதுலேருந்து சரியாக தூங்கவும் இல்லை, சாப்பிடவும் இல்லை. ஒரே சேட்டா அங்கே ஓட இங்கே ஓடன்னு விளையாடிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அந்த ட்ரெயின் travel பண்ணுறது. ஸோ எனக்கு ரொம்பவே டென்ஷன் ஆகிடுச்சு. ஒரு வழியாக எல்லா பார்சலையும் எடுத்து எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி பாப்பாவுக்கும் ஊட்டி விட்டுட்டு நாங்களும் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். 10 o'clock வந்து தூங்க போயிருந்தோம். கரெக்டாக 12:30க்கு வந்து ரீச் ஆகிடுச்சு. அதனால எல்லாருக்குமே வந்து ஒரு 2.5 hours தான் தூக்கம் அன்றைக்கி நைட்டு, பாப்பாவுக்குமே கூட தான். ஸோ ரீச் ஆனதுமே மாதவம் நிலையம் வந்து போயிருந்தோம். அங்கே ஸ்டே பண்ணலாம் லாக்கர் வாங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க வந்து 6 o'clock மேலே தான் ஓப்பன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது வரைக்கும் பாப்பா வச்சுட்டு வெயிட் பண்ண முடியாது அப்படின்றதுனால ப்ரைவேட் ரூம் புக் பண்ணி ஒரு 5 hours தானேன்னு சொல்லிட்டு ரூம் புக் பண்ணி அங்கே கொஞ்சம் நேரம் ஸ்டே பண்ணிட்டு அங்கேயே அப்படியே ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து கிளம்பிட்டோம். ஸோ நாங்கள் வந்து மலை ஏறி தான் வந்து போக போகிறோம், ரோடு வழியாலாம் போகலை. அதனால ஒரு 6 o'clockலாம் வந்து ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பணும். பட் 7 o'clock ஆயிடுச்சு ரூம்லேருந்து கிளம்புறதுக்கேவும்.
நீங்கள் வந்து திருப்பதி வர்றீங்க அப்படின்னா ஆன்லைன் டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டு வாங்க. அப்போ தான் நமக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. ஸோ இந்த மாதிரி நாங்கள் சடனாக பிளான் பண்ணிட்டு வந்ததுனால நாங்கள் வந்து எதுவுமே புக் பண்ணாமல் வந்துட்டோம். பட் நீங்கள்லாம் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக புக் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா கொஞ்சம் கஷ்டம் வேற பட்டுட்டோம். ஸோ நான் வீடியோவில் வந்து சொல்கிறேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 7 o'clock ரூம்லேருந்து கிளம்பி மலையடிவாரத்துக்கு ஒரு 7:30க்கு போயிட்டு இறக்கி விட்டுருந்தாங்க. அங்கேயே அப்படியே பிரேக்ஃபாஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். தோசை இட்லி எல்லாம் சாப்பிட்டு அங்கேருந்து வந்து கிளம்பியாச்சு. கரெக்டாக ஒரு 8 o'clock வந்து மலையேறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ நாங்கள் வந்து ஸ்ரீவாரிமேட்டு, அலிபிரின்னு ரெண்டு வே இருக்குது. நாங்கள் சூஸ் பண்ணது வந்து அலிபிரி. ஏன்னா ஸ்ரீவாரிமேட்டு வந்து அவ்வளோ சேஃப் இல்லை, கொஞ்சம் டேஞ்சர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நாங்கள் இந்த வே வந்து சூஸ் பண்ணோம். ஆனால் அதில் ஸ்டெப்ஸ் கவுண்ட் வந்து ஜாஸ்தி, 3500 சம்திங் வரும். அண்ட் ஸ்ரீவாரிமேட்டில் 2300 சம்திங் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு வழியாக அந்த வேயை சூஸ் பண்ணி ஏறுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அண்ட் திருப்பதி போனோம் அப்படின்னா பாதி மொட்டை அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி ஒரு பையன் வந்து நாமம் போட்டுட்டு இருந்தாங்க. நாமளும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது பாதியோட வந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க. என்னன்னா பின்னாடி வந்து போலீஸு, அதெல்லாம் அலௌடு இல்லையா அங்கே பண்ணுறதுக்கு, அதனால வந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க. ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா பையனை தேடி கண்டுபிடிச்சி ஒரு வழியாக ஃபுல் நாமத்தையும் போட்டாச்சு. நான் ஃபர்ஸ்ட் என்ன எக்ஸ்பெக்டேஷனோட போனேன் அப்படின்னா கண்டிப்பாக மான் வந்து பக்கத்தில் பார்த்தே ஆகணும் அப்படின்ற எக்ஸ்பெக்டேஷனோட போனேன். ஒரு 15 மினிட்ஸ்லேயே வந்து மான் வந்து நான் பார்த்துட்டேன். ஸோ வர்றவங்க எல்லாருமே வீடியோ ஷூட் பண்ணுறதுனால அது நல்லா பழகிருச்சு அப்படின்னு நினைக்கிறேன். எவ்வளோதான் நம்ம கிட்டக்க போயிட்டு வீடியோ எடுத்தாலுமே கூட அது அப்படியே அசையாமல் நல்லா போஸ் கொடுத்துட்டு சூப்பராக வந்து இது பண்ணிட்டு இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் மானெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்து ஏறுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த மாதிரி நிறைய பேர் வந்து சேர்ந்து போனோம் அப்படின்னா ஜாலியாக தான் இருக்கும். ஆனால் குழந்தைங்கள வச்சுட்டு ஏறுறது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். அன்னைக்கு வந்து பாப்பா என்னை விட்டு யாருக்கிட்டையுமே போகவே இல்லை. அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கூடவே இருந்தாங்க. ஈவன் அவங்க அப்பாட்ட கூட போகவே இல்லை. நல்லா தூங்குனதுக்கு அப்புறமா தான் அவங்க அப்பாட்ட போனாங்க. மோஸ்ட்லி வந்து நான் தான் வந்து வச்சுட்டே படியேறுற மாதிரி இருந்தது. ஸோ கொஞ்சம் தூரம் போக போக நல்லா தான் இருந்தது. அதுக்கப்புறம் அடிக்கிற வெயிலுக்கும் அதுக்கும் எனக்கு ரொம்பவே வந்து ஒரு மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. போகிற வழி எல்லாமே ஏதாவது ஜூஸு மோர் அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சிட்டே வந்து போயிட்டு இருந்தோம். அண்ட் ரொம்ப எனர்ஜி வந்து லோவாக ஆரம்பிச்சிருச்சு. பாப்பா வேற தூக்கிட்டு நடக்கிறதுனால வெயிலும் கூடவா ரொம்ப ஸ்வெட்டாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எவ்வளோ சாப்பிட்டாலும் சாப்பிட்ட மாதிரியே வந்து இல்லை. மேலே போக போக ஸ்டெப்ஸ் எல்லாமே வந்து 90 டிகிரியில் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங். ஸோ எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு தெரியல, பட் எனக்கு அந்த மாதிரி ஃபீலிங் இருந்துச்சு. ஸோ ஃபைனலாக ஒரு 11 o'clock மேலே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எக்ஸாக்டாக டைம் தெரியல. 2000 ஸ்டெப்ஸை வந்து ரீச் பண்ணிட்டோம். அப்போ வரைக்குமே பாப்பா என்கிட்ட தான் இருந்தாங்க, யாருக்கிட்டையுமே வந்து போகல. எப்படா நான் வந்து ஒரே ஃப்ளோவில் ரூட் போகும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருந்தேன். 2000க்கு மேலே தான் வந்து அந்த மாதிரி வந்து போச்சு. ஸோ அதுக்கப்புறமா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தது. ஏன்னா இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் வந்துச்சு அப்படின்னா நமக்கு நிறையவே மூச்சு வாங்கும். இந்த மாதிரி ஒரே ஃப்ளோராக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். ஸோ நம்ம பஸ்ஸில் போனாக்குள்ள இவ்வளோ செலவாகாது போல். நம்ம நடந்து போகிறதுனால எனர்ஜி வந்து ரொம்ப லோவாகுதா, போகிற வழியெல்லாம் ஏதாச்சும் ஒன்று சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுது. ஸோ அப்படியே வந்து நடந்து போயிட்டே இருந்தோம். போகிறோம் போகிறோம் போயிட்டே தான் இருந்தோம். எப்படா வரும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு எனக்கெல்லாம். நம்ம ஃப்ரெண்ட்ஸு இல்லை பசங்களாக சேர்ந்து போனோம் அப்படின்னா ரொம்பவே ஜாலியாக இருக்கும். குழந்தைங்களையும் கூட இழுத்துட்டு போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா அவங்களையும் சமாளிக்கணும், அவங்க கடையில் கேட்குறதையும் வாங்கி கொடுத்துட்டு போகணும், நிறைய விஷயங்களை வந்து நம்ம பார்க்கணும். ஃபைனலாக அனுமான் கோவில் வந்து ரீச் ஆயிருந்தோம். நான் நினச்சேன் அவ்வளோதான் போல அப்படின்னு நினச்சிட்டு, ஆனால் அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க இன்னும் நடக்கணும்ப்பா, இன்னும் போகணும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. கொஞ்சம் மேலே போக போக ஃபாரஸ்ட் ஏரியாவுமே கொஞ்சம் பயமாக தான் இருந்தது பார்க்கறதுக்கு. கீழே வந்து மரங்கள் எல்லாமே கொஞ்சம் தனித்தனியாக இருந்தது. மேலே போக போக எல்லாமே வந்து நல்லா அடர்த்தியாக பக்கத்தில் பக்கத்தில் இருந்த மாதிரியே ஒரு ஃபீலிங். கொஞ்சம் பயமாக தான் வந்து இருந்துச்சு மேலே போகும்போது. இந்த சைடே எப்படி இருக்குது, ஸ்ரீவாரிமேட்டு கொஞ்சம் டேஞ்சர்னு வேற சொல்லியிருந்தாங்க. அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. மேபி இன்னொரு டைம் போகணும் அப்படின்னா அந்த வேலை வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான்ல இருக்கேன் நானும். போகும்போது நிறைய அனிமல்ஸ் வந்து வந்துச்சு. இதில் இது வந்து மானில் ஒரு டைப் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது ரொம்ப சூப்பராக அழகாக வந்து போஸ் கொடுத்தது. ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஃபோட்டோ எந்த பக்கம் எடுக்கிறாங்களோ அந்த பக்கம் வந்து பார்த்துட்டு நல்லா சூப்பராக வந்து போஸ் கொடுத்தது. நல்லா பழகிருக்கும் போல் இந்த சைடில் இருக்கிற அனிமல்ஸ் எல்லாமே. ஸோ எல்லாமே சாப்பிட்டுட்டு ஒரு வழியாக வந்து காரு பஸ்ஸு போகிற இந்த ரோடெல்லாம் வந்துச்சு. நான் நினச்சேன் அப்போ அவ்வளோதான், இந்த ரோடே வந்துருச்சு, நம்ம வந்து ரீச் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் இல்லை, நானும் அந்த மாதிரி தான் தப்பு கணக்கு போட்டுட்டேன். ஒரு 2 கிலோமீட்டருக்கு இந்த ரோடு தான். அங்கேருந்து பார்க்கும்போது வியூ எல்லாமே ரொம்ப சூப்பராக செம்மையாக இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் எப்படா பார்க்க போகிறோம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அந்த கிளவுட்ஸ் எல்லாம் வந்து கிட்டக்க இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங், ரொம்ப சூப்பராக இருந்தது வியூ எல்லாமேவும். நிறைய மங்கீஸ் இருந்தது. மங்கீஸ்லேயே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸில் இருந்தது. பார்க்கறதுக்கே இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கா அந்த மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. ஸோ இங்கே கொஞ்சம் இருந்தது. நான் மித்ததெல்லாம் வந்து ஷூட் பண்ண முடியல. ஏன்னா அதை ஷூட் பண்ணோம் அப்படின்னா ஃபோனை வந்து பறிக்கிறதுக்கு மாதிரியே ஓடி வருது. அதனால வந்து ஷூட் பண்ண முடியல. ஸ்டெப்ஸ் ஃபுல்லாமே நிழல் இருந்துச்சு. ஆனால் அந்த ரோட் சைடு வரும்போது கொஞ்சம் நிழல் இல்லை, கால் ரொம்பவே சுட ஆரம்பிச்சிருச்சு. எல்லாருமே வந்து ஓடுறாங்க, நானுமே கூட சேர்ந்து ஓடி தான் போனோம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சூடு காலில் வைக்க முடியல. அண்ட் ஃபைனலாக வந்து 600 ஸ்டெப்ஸ்க்கு வந்து ரீச் ஆகிட்டோம். அங்கே வந்து ஒரு 5 படி வந்து கண்டிப்பாக முட்டி போட்டு தான் ஏறணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நமக்கு என்ன முட்டி போடுறது புதுசா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 படி முட்டி போட்டு வந்து ஏறி சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன்.
அந்த 2000 படி ஏறும்போது கூட அவ்வளோ வந்து பயம் தெரியல. ஆனால் அந்த 600 ஏறும்போது பயங்கரமாக இருந்துச்சு. நான் ரொம்ப வந்து ஒரே கோடில் இருந்த மாதிரி ஒரு ஃபீலிங். ஃபைனலாக ஒரு 2:30 கிட்ட இருக்கும் மலை ஏறி முடிச்சிட்டோம். ஸோ எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். யாருக்கிட்டேயுமே எனர்ஜி இல்லை. எவ்வளோ தான் சாப்பிட்டாலுமே வந்து சுத்தமாக சாப்பிடாத மாதிரியே ஒரு ஃபீலிங். அண்ட் மேலே வந்து ரீச் ஆனதுமே எப்படா சாப்பிட போவோம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. எப்படா சாமி பார்க்க போவோம்னு தோணலை, எப்படா போயிட்டு சாப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி எனக்கெல்லாம் ஃபீலிங் இருந்துச்சு. நல்ல அழகான பிளேசஸ் எல்லாம் இருந்தது. ஆனால் எதுக்குள்ளேயுமே வந்து பெருசாக அலோவ் பண்ணலை, வெளியிலேருந்தே பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ஃப்ரீ லாக்கர் வந்து வாங்கியாச்சு. மேலே போயிட்டு ஃப்ரீ லாக்கர் வாங்கிட்டு லக்கேஜ் எல்லாம் அங்கே சேஃபாக வச்சுட்டு சாப்பிட போகலான்னு சொல்லிட்டு அன்னதானம் போடுற பிளேஸ்க்கு வந்து போயிருந்தோம். நல்லா சூடாக சாம்பார், சூடாக தயிர் சாதம் இதெல்லாம் வந்து சர்வ் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் அதுக்கு ஒரு துவையல் கொடுத்துருந்தாங்க, ரொம்ப சூப்பராக இருந்தது. அது என்ன துவையல்னு கேட்டப்போ தேங்காய் துவையல்னு தான் சொன்னாங்க. ஆனால் நம்மளும் தான் ட்ரை பண்ணுறோம். ஆனால் அந்த அளவுக்கு வந்து இந்த டேஸ்ட் வந்து கிடைக்கல. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. சூப்பராக இருந்தது அந்த துவையல் தொட்டு சாப்பிட்றதுக்குமே. சாப்பிட்டு முடிச்சுட்டு மொட்டையெல்லாம் போட்டுட்டு அங்கேயே வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கோவிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். கோவிலில் வந்து ஃபோன் அலௌடு இல்லை அப்படின்றதுனால ரூம்லேயே வந்து வச்சுட்டு லாக் பண்ணிட்டு போயிட்டோம். ஸோ லாக்கர் கீ வந்து நம்ம எடுத்துகிட்டு போய்க்கலாம். எப்போ வெக்கேட் பண்ணுறோமோ அப்போ வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணால் போதும். ஸோ கொஞ்சம் கஷ்டப்பட்டோம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அது என்னென்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் டின்னரை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு 8 o'clock போல் வந்து க்யூவில் நிற்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணோம். மார்னிங் 9:30 சாமி தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் வந்தோம். கோவிலை விட்டு வெளியில் வரும்போது டைம் வந்து 12:30. கிட்டத்தட்ட 14 ஹவர்ஸ்க்கு மேலே வந்து வெயிட் பண்ணியிருக்கோம். ஸோ அதெல்லாம் வந்து பரவாயில்ல. இன்பிட்வீனில் கொஞ்சம் வந்து கஷ்டப்படுற மாதிரி இருந்துச்சு. என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து எல்லாரையும் லைனில் வந்து விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறமா ஒரு 3 to 4 hours வந்து வெயிட் பண்ண வச்சுட்டு ஒரு ரூமில் வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக வந்து கொஞ்சம் நேரம் வந்து கொடுத்துருந்தாங்க. அங்கே ஒரு மேக்ஸிமம் 3 ஹவர்ஸ் வந்து இருந்திருப்போம். வந்த க்ரௌட் எல்லாமே வந்து அந்த ரூமில் தான் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ பின்னாடி அதுக்கப்புறமாவும் வந்து லைனில் ஆள் வர ஸ்டார்ட் ஆயிட்டாங்க. அந்த டைமில் என்னாச்சு அப்படின்னா அப்படியே வந்து எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் சொல்லாமல் அப்படியே ரூமை வந்து ஓப்பன் பண்ணி விட்டுட்டாங்க. அந்த கூட்டத்தோட கூட்டமாக வந்து போகிற மாதிரி ஆயிடுச்சு. அண்ட் பின்னாடி வர்றவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா நாங்கள் தான் முன்னாடி வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை யாரையுமே வந்து உள்ள அலோவ் பண்ணவே இல்லை. சண்டை போட்டுட்டு வந்து உள்ள வந்து கஷ்டப்பட்டு போகிற மாதிரி இருந்துச்சு. அட்லீஸ்ட் அந்த இடத்துல ஒரு செக்யூரிட்டி இருந்திருக்கலாம், கொஞ்சம் கியூ வந்து மெயின்டைன் பண்ண வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கலாம். கண்டிப்பாக நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்ல யாராவது இருந்தால் மட்டும்தான் நம்ம எல்லாருமே வந்து சொல் பேச்சு கேட்போம். அப்படி இல்லாத பட்சத்தில் வந்து கஷ்டம்தான். இந்த மாதிரி குழந்தைங்கள்லாம் வச்சுட்டு போகும்போது இந்த மாதிரி ஃப்ரீ தரிசனம் போகிறது அப்படின்றது ஒரு ரொம்பவே ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். அதனால தான் சொன்னேன், நீங்கள் வந்து முன்னாடியே பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக டிக்கெட் புக் பண்ணிட்டு போங்க, இவ்வளோ கஷ்டம் வந்து இருக்காது. ஸோ அது மட்டும்தான் மிஸ்ஸிங்கே தவிர உள்ளே போயிட்டுமே சாமி வந்து ஒரு 1 செகண்ட் தான் வந்து பார்க்க விட்டாங்க. அதுக்கு மேலே வந்து விடலை. அங்கேயுமே வந்து பயங்கர கூட்டம். அங்கேயுமே எந்த ஒரு கியூவும் ஃபார்ம் பண்ணலை. அப்படியே தான் வந்து வெளியில் புஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாமே தான் கொஞ்சம் நான் ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம் மாதிரி இருந்தது. மற்றபடி வந்து எல்லாமே ஜாலியாக இருந்துச்சு. மலை ஏறினதும் சரி, ட்ராவல் பண்ணதும் சரி, ரொம்பவே வந்து ஜாலியாக இருந்துச்சு. அண்ட் அப்படியே அங்கே சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு 3 o'clock போல் ட்ரெயின் புக் பண்ணியிருந்தோம் எல்லாருக்குமேவும். ஸோ அப்படியே வந்து கிளம்பிட்டோம். அண்ட் சேலம் வரைக்கும் சிஸ்டர் இன்லா வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க அங்கேருந்து பஸ் மாதிரி போகிற மாதிரி, நாங்கள் ஈரோடுலேருந்து பஸ் மாதிரி போகிற மாதிரி வந்து புக் பண்ணியிருந்தோம். அப்படி தான் வந்து ட்ரெயின் இருந்துச்சு, டைரெக்டாக இல்லை. ஈரோடு ஸ்டேஷன் வந்ததும் ஆட்டோ பிடிச்சிட்டு பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு அங்கேருந்து மதுரை பஸ் வந்து போயிருந்தோம். டின்னர் வந்து ட்ரெயின்லேயே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஏன்னா எனக்கு ட்ரெயின் ஃபுட் வந்து சுத்தமாக செட் ஆகாது, எனக்கு வேறு வழி இல்லை அப்படின்றதுனால ட்ரெயின்லேயே வந்து சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. ஸோ மதுரை பஸ் ஏறினதுமே அங்கே கரெக்டாக ஒரு 3 hours travel, 3 to 4 hours நினைக்கிறேன், எக்ஸாக்டாக தெரில, நான் தூங்கிட்டேன். ஸோ அங்கே போய் ரீச் ஆனதுமே மதுரையிலேருந்து சிவகாசி பஸ் வந்து ஏறிட்டோம். ஸோ ஃபர்ஸ்ட் experience எப்போவுமே மறக்கவே முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா பெஸ்ட்டாகவே இருந்துச்சு எனக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு experience இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ மதுரை பஸ்ஸில் மதுரை வந்ததுமே சிவகாசி பஸ் ஏறி வந்துட்டோம். அண்ட் ஆட்டோ பிடிச்சிட்டு கரெக்டாக டியூஸ்டே மார்னிங் 5:30க்கு வீட்டுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். அவ்வளோதாங்க, நம்ம இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்க. ஸோ இன்னொரு சூப்பர் vlogல உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். டாடா, பை.